தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழுவினர் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் அரசின் வளர்ச்சி திட்டப் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். சட்டப்பேரவை மதிப்பீட்டு குழு தலைவர் காந்திராஜன் தலைமையில் திருத்துறைப்பூண்டியில் நடைபெற்ற இந்த ஆய்வில் திருத்துறைப்பூண்டி நகராட்சி கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு புதிதாக கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணிகளை பார்வைக்கு ஆய்வு செய்தனர். அப்போது பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகள், குறிப்பாக பாலூட்டும் தாய்மார்களுக்கு கட்டப்படும் அறை குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் மழைக்காலங்களில் பேருந்து நிறுத்தத்தின் உள்ளே தண்ணீர் தேங்காதவாறு தரமாக பேருந்து நிலையத்தை கட்ட வேண்டும் என அவர்களுக்கு அறிவுறுத்தினார். தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி சாமியப்பா நகரில் உள்ள பள்ளி மாணவிகளின் விடுதியை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவிகளின் தங்கு அறையில் சேதமடைந்துள்ள ஜன்னல் கதவுகளை உடனடியாக சீரமைக்க உத்தரவிட்டனர். விடுதியில் மாணவிகளுக்கு வழங்கப்படும் உணவுகள் குறித்தும் கேட்டறிந்தனர். ஆய்வின் போது திருத்துறைப்பூண்டியில் இரண்டாம் கட்ட புறச்சாலைக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் பாலம் செந்தில்குமார் மனு வழங்கினார். திருத்துறைப்பூண்டி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நிரந்தரமாக செயல்பட பாதுகாப்பான புதிய இடத்தை வழங்க வேண்டும் என சட்டமன்ற ஆய்வுக் குழுவிடம் பெற்றோர் ஆசிரியர் கழகம் சார்பில் ஆசிரியர்கள் மனு அளித்தனர். இந்த ஆய்வின் போது திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன், திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து, மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு, திருத்துறைப்பூண்டி நகராட்சி ஆணையர் துர்கா, நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் குருமூர்த்தி, வருவாய்த்துறையினர், நகராட்சி அலுவலர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
பார்த்தோம், உள்ளேயே போக முடியல. அப்புறம் எப்படி ஃபீடிங் பண்ணுவாங்க? அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க சார். நீங்கள் வந்து சப்போஸ் வந்து இது கம்ப்ளீஷன் ஆனால் கூட இவ்வளோ இப்போ எவ்வளோ மொத்தம் எஸ்டிமேட் எவ்வளவு?
சரி, ஏழு கோடி சார்.
ஏழு கோடி. ஏழு கோடி இப்போ க இப்போ அட் இதில் கம்ப்ளீட் பண்ணிடலாமா அமௌண்ட்?
ஆமாம் சார், ஆமாம் சார், முடிஞ்சிடும்.
ஏழு கோடி செலவழிச்சு நல்லா பண்ணையில் நீங்கள் வந்து அதுக்கு பின்னாடியும் வந்து ஒரு தாய்மார்கள் வந்து பால் ஊட்டும் வரேன்னு சொல்லி இப்போ நம்ம அந்த ப்ரொவிஷன்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக தான் கொடுக்குறோம். ரீசெண்டாக ஹைஜீனிக்காக இருக்க வேண்டாமா? குழந்தை பால் குடிச்சிக்கிட்டு இருக்கோம், ஈ மொச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அது இருக்கக்கூடாதுல்ல. அந்த இதில் உட்கார நாங்கள் உள்ளே நுழைய முடியல, அவ்வளோ மோசமாக இருக்குது. அதை பார்த்துக்குங்க. அடுத்து வர்ற கம்
ஹைட் எவ்வளோ சார் ரோட்லேருந்து?
சார்
ஹைட்டு ரோட்லேருந்து எவ்வளோ ஹைட் வைக்கிறோம்?
சார் நம்ம பேஸ்மெண்ட் ஹைட் வந்து நம்ம இங்கே அந்த ரோட் லெவல் தான் சார், அங்கே உள்ள ரோட் லெவல் தான்.
வீட்டு வந்து நீங்கள் தூக்கல் கொடுத்தீங்கன்னா தான் நீங்கள் வந்து தண்ணி உள்ளே வராது.
தூக்கல் கொடுத்தீங்க.
ஓகே
இல்லை பஸ் ஸ்டாண்டில் வந்து
நம் நம்ம காங்கிரீட் ரோட்லேருந்து பஸ் வே நூ நூற்றம்பது சார், ஆறு இன்ச்சு.
ஓகே.
ம்
அதுலேருந்து நம்ம நடப்பாதை நூற்றம்பது சார்.
ம்
அதுலேருந்து கடை நூற்றம்பது சார். ஓவராலாக வந்து நானூற்றம்பது. நம்ம
கடையை பற்றி நம்மளுக்கு இல்லை.
இல்லை இல்லை கடவு கடவை
அவங்க ஃப்ளோரிங் சார்,
three hundred minimum three hundred ஆகிடும்.
சொல்கிறாரு அவர்.
ஒரு பஸ்ஸு நிற்கிற ஃப்ளோரிங் தான் சார் கேட்குறாங்க.
ஆமாம், நான் கேட்குறேன் சார்.
ஆமாம்
ஏன்னா இந்த ஏரியாவில் மழை அதிகமாக பெய்யக்கூடிய ஏரியா. இப்போ எங்கள் ஏரியானா வேண்டியதில்லை. இப்போ அந்த பக்கம் திருச்சி மதுரை டிஸ்ட்ரிக்னா அவ்வளவு இல்லை, திண்டுக்கல் மதுரை அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்லாம் கொஞ்சம் வேண்டியதில்லை. இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து பூராமே எல்லாம் ரெயின்ஃபெட் வந்து அதிகமாக உள்ளது. நான் சொல்கிறது புரியுங்களா உங்களுக்கு? இப்போ மயிலாடுதுறையாக இருக்கட்டும், நாகப்பட்டினமாக இருக்கட்டும், இந்த திருவாரூர் டிஸ்ட்ரிக்டாக இருக்கட்டும், இதெல்லாம் டாய்லெட் இங்கே
சார். டாய்லெட் பிளாக் வந்து இது ஃப்ரீ டாய்லெட் சார். இது இது வந்து பேண்ட் யூஸ் சார். இதில் வந்து இருபது டாய்லெட் வந்து மேல் அண்ட் ஃபீமேலுக்கு இருக்குது சார். இருபது யூரினல் இருக்குது சார். இது வந்து ஃப்ரீயில் வரும் சார். இது வந்து பே அண்ட் யூஸில் சார். ஆறு மே மேலுக்கும் ஆறு ஃபீமேலுக்கும், யூரினல் நாலு மேல் ஃபீமேல் அந்த மாதிரி இருக்குது சார். நான் தனித்தனியாக இருக்குது சார் செப்பரேட்.
டூ வீலர் பார்க்கிங் shed மாதிரி போட்டிருக்கீங்களா?
ஆமாம் சார், ஷெட்டு மாதிரி சார், டெம்பரரி ஷெட்.
இந்த ஆஸ்பெஸ்டாஸ் இல்லைன்னா டாட்டா ஷீட்டு, ஜிஐ ஷீட்டு போட்டுருங்க.
ஆமாம் சார். ஆமாம், ஜி ஷீட்டு தான் சார். ஆமாம் சார்.
அந்த மாதிரி போட்டு பார்த்துங்க சார்.
சரி
ஏன்னா வந்து கடைகள் ஆக்கிரமிப்பு மெயினாக. இது இப்போ பிளான் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறாங்க, பார்த்துங்க.
சரி.
தண்ணி அந்த சைடுலாம் ரோடு வருமா இல்லை? நம்ம தாழ்த்தப்பட்டவர் எடுத்து உட்பட்ட உறுப்பினர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கு, முப்பத்தி மூணு. ஆ, இந்த கம்யூனிட்டியில் இல்லையா? இல்லை, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். இப்போ வரல, பா உள்ள பார்த்து பார்த்துக்குவோம். அட்ரஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, நாங்கள் வரல பார்த்துறோம். ஏன்னா இது வந்து அனுமதிக்கப்பட்டது முப்பத்தி மூணு போட்டிருக்கீங்க, ஆனால் வந்து பன்னெண்டு இருக்குது. இங்கே வந்து அனுமதிக்கப்பட்டது எட்டு போட்டிருக்கீங்க, இது முப்பத்தி நாலு இருக்குது. அதிகமாக வர்றாங்க. காலேஜெல்லாம் இல்லை,
காலேஜ் இருக்கு சார். காலேஜ் ஹாஸ்டல் தனியாக தனி ஹாஸ்டல்.
அவங்களுக்கு தனியாக இருக்கு. நீங்கள் ஏன்னா கீழே நம்ம என்ன சொல்கிறோம்னா, மேலே நீங்கள் திறந்து விடலாம், கீழே வந்து லாக் பண்ணிருக்கணும் எப்போதுமே. ஏன்னா இங்கே எல்லாம் அந்த சைட்ல எல்லாம் செடிகள் அது இருக்கு, ஒரு பாம்பு இது மாதிரி மேலே ஏறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். கீழே வந்து திறந்து விட்டு கீழே கீழே க்ளோஸ் பண்ணிட்டு மேலே திறந்து விடுங்க.
இப்போ அவங்களுக்கு லாக்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க இல்லையாம்மா? லாட்ஜ் ஆர்டரில் கொடுத்துருவாங்க.
கலெக்டர் கொடுத்தீங்களா?
ஆனால் இங்கே கவர்மெண்ட் லேண்டுங்கிறது நம்ம திருவாரூர் மாவட்டத்திலே கம்மி, வாய்ப்பே கிடையாது. எல்லாம் கல்டிவேஷன் லேண்டாகவே இருக்கிறதுனால கவர்மெண்ட் லேண்டுங்கிற மாதிரி இல்லைண்ணே. இங்கே ஹெச்ஆர்என்சி லேண்ட் இருக்குண்ணே. ஹெச்ஆர்என்சி நீங்கள்.
கொஞ்சம் இருக்கு, அவ்வளோதான், போதும் போதும். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பொறிங்க, போதும் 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 போதுங்க. இன்னும் எடுத்து எடுத்துருங்க, பாதி எடுத்துருங்க, பாதி எடுத்துருங்க, இன்னும் எடுத்துருங்க.
புரியுற பக்கம்.
இல்லை இல்லை இல்லை, அது
லோக்கல் எம்எல்ஏ கொடுங்க. மாடு அம்மா கழுவிட்டு கொடுமா, கழுவிட்டு கொடுமா. லோக்கல் எம்எல்ஏ கழுவி கொடுங்க. ஃபுட்டு நல்லா இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, போதும்மா. இதெல்லாம் நல்லா இருக்கு. இது என்ன தக்காளி சாதம் நல்லா இருக்கு. உருளைக்கிழங்கு மசாலா நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கு.